கொல்கத்தா வர்சஸ் ஹைதராபாத் மேட்ச்ல கொல்கத்தா டீம் எட்டு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச் டீம் பேட்டிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் டீமோட தொடக்க ஆட்டக்காரர்கள் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்துட்டே இருந்தாங்க. அதிகபட்சமா ராகுல் திருப்பதி ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சாரு. தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்த எஸ்ஆர்ஹெச் டீம் பதினாறாவது ஓவருக்குலாம் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. சிறப்பா விளையாடின கேப்டன் பேட் கமின்ஸ் முப்பது ரன் அடிச்சு எஸ்ஆர்ஹெச் டீமோட ஸ்கோரை கொஞ்சம் ஏத்தி விட்டாரு. இருபதாவது ஓவருக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் டீம். நூத்தி அறுபது ரன் டார்கெட்டா வச்சு களமிறங்கின கொல்கத்தா டீம் ஆரம்பத்திலிருந்தே அதிரடியா பேட்டிங் ஆடினாங்க. வெங்கடேஷ் ஐயரும் ஸ்ரேயஸ் ஐயரும் பார்ட்னர்ஷிப் போட்டு எஸ்ஆர்ஹெச்சோட பவுலிங்க பதம் பார்த்துட்டு இருந்தாங்க. வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி எட்டு பால்ல ஐம்பத்தி ஒரு ரன்னும் ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி நாலு பால்ல ஐம்பத்தி எட்டு ரன்னும் அடிச்சு அடுத்தடுத்து ஆஃப் செஞ்சுரி போட்டாங்க. பதினாலாவது ஓவர்ல நூத்தி அறுபத்தி நாலு ரன் அடிச்சு கொல்கத்தா டீம் ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் டீம் செகண்ட் குவாலிஃபயர் மேட்ச்லயாவது வின் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு போவாங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. கொல்கத்தா டீமோட இந்த அதிரடியான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.